H five N one virus பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் இருந்து பெறப்படும் பாலில் H five N one virus அதிகமாக இருப்பதாக உலக சுகாதார நிறுவனம் அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. ஜெனீவாவில் ஒரு ஊடக சந்திப்பில் உலக சுகாதார நிறுவனத்தின் உலகளாவிய காய்ச்சல் திட்டத்தின் தலைவர் வெங்கின் சான் பேசுகையில், எச் ஃபைவ் என் ஒன் என்ற பறவை காய்ச்சலானது பறவைகளிடமிருந்து தற்போது ஆடு மாடு போன்ற கால்நடைகளுக்கும் பரவியுள்ளது. இந்த நோயால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் இருந்து பெறப்படும் பாலில் இந்த வகை வைரஸ் அதிக அளவில் இருக்கிறது என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதற்கு முன்னதாக தெற்கு அட்லாண்டிக் கடற்கரையில் ஜார்ஜியா தீவில் பல பழுப்பு நிற ஸ்குவாக்கள் இறந்ததை அடுத்து அதனை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் எச் ஃபைவ் என் ஒன் என்ற பறவை காய்ச்சலால் அவை இறந்ததாக உறுதி செய்தனர். இதன் தொடர்ச்சியாக america வில் பறவை காய்ச்சல் பரவும் அபாயம் இருப்பதாகவும், பறவை காய்ச்சல் என்று சொல்லப்படும் A H five N one என்ற வைரஸ் america வில் இரு மனிதர்களுக்கு கண்டறியப்பட்டுள்ளதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் பரவி வரும் பறவை காய்ச்சலின் தாக்கம் கொரோனாவை விட மிக மோசமானதாகவும் நூறு மடங்கு அதிக ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாகவும் இருக்கும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் america வில் டெக்சாஸில் இந்த வகை வைரஸ் மிக வேகமாக பறவைகளிடமிருந்து ஆடு மாடுகளுக்கு பரவி வருகிறது என்றும், பறவை காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட விலங்குகளில் இருந்து பெறப்படும் பச்சை பாலில் அதிக அளவு H five N one virus காணப்படுவதாகவும் உலக சுகாதார நிறுவனம் கவலை தெரிவித்துள்ளது.